வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஊர் நாட்டாமைகள் அப்படின்ட்டு ஒரு டாபிக் தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க இந்த பதிவுக்குள்ள போகலாம். ஏன்னா நாட்டாமை காட்டாமை அப்படின்ட்டு என்னமோ ஒரு புரியாத ஒரு ஒரு ட்ரையான சப்ஜெக்ட் பேச போறியா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். பட் இந்த மே தினத்தை ஒட்டி நான் அந்த பதிவை நான் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். பட் கொஞ்சம் டிலே ஆச்சு, லைவ் டிலே கொஞ்சம் டிலே அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ஒன் மந்த் டிலேயில் நான் அந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து முழுக்க முழுக்க தொழிலாளர்கள் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, ப்ளஸ் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான ஒரு சின்ன விஷயத்தையும் நான் இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். ஸோ அதுதான் இந்த பதிவோட கோர் கண்டென்ட்டு. நாட்டாமைகள் அப்படின்ட்டு நான் இந்த கண்டென்ட்டுக்கு எதுக்காக பேர் வச்சிருக்கேன் அப்படின்னா, நாட்டாமை படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அந்த ப அந்த படத்தில் வரக்கூடிய அந்த ஃபேமஸான ஒரு டைலாக் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீதிடா, நேர்மடா, நியாயம்டா அப்படின்ட்டு ஒரு ஒரு டைலாக் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அதே தான். ஸோ அப்படி வந்து ஒவ்வொரு தொழிலையும் தாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையையும் தொழிலாளர்கள் வந்து எத்தனை பேர் வந்து ஆத்மார்த்தமாக செய்கிறாங்க, அதை லவ் பண்ணி செய்கிறாங்க, என்ஜாய் பண்ணி செய்கிறாங்க அப்படிங்கிற பற்றி டீட்டெயில்டான பதிவு தான் இந்த பதிவு. ஸோ அதுக்கு வந்து பல தொழில் வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். பட் இந்த பதிவில் வந்து நான் பர்டிகுலராக ஒரே ஒரு ஃபீல்டை மட்டும் நான் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணி பேச போகிறேன். ஸோ மற்ற தொழிலெலாம் வந்து நான் ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு அதுலேருந்து கடந்து போகணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். அப்படி நான் இந்த பதிவில் நான் ஒரு சில விஷயங்களை ஆசை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறது என்னென்னா, என்னோட அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்ச சில நபர்களை பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். நம்ம சின்ன வயசுலேயே இதுக்கு வந்து பல உதாரணங்கள் இருக்குது. அந்த நாட்டாமை அப்படிங்கிற பேருக்கு வந்து நம்ம சின்ன வயசு விளையாட்டுகள் வந்து அந்த விஷயங்களை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, நம்ம சின்ன வயசுல வந்து இந்த கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகள் வந்து நிறையா விளையாடி இருப்போம். அப்படி விளையாடக்கூடிய விளையாட்டுகளுக்கு இந்த நடுவர் அம்பையர் வந்து பார்த்தீங்கன்னா யாரை சூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, என்னதான் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு டீமுக்கு விளையாண்டாலும் நம்ம நிறுத்தக்கூடிய அந்த அம்பையர் நிறுத்தக்கூடிய அந்த நடுவர் வந்து எப்படின்னா ஒரு ஒரு நடுநிலையான ஒரு தீர்ப்பு தான் வந்து வழங்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து சூ யோசிச்சு அந்த மாதிரி ஆட்கள் மட்டும் தான் நம்ம வந்து பிக் பண்ணி யூஸ் பண்ணுவோம். இது வந்து இந்த சின்ன சின்ன விளையாட்டுகளுக்கு மட்டும் இல்லை, இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச நம்ம அந்த தேர்தலே வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக நம்ம வந்து காமிக்கலாம். என்னதான் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஒரு தனித்தனி ஓட் பேங்க்ஸ் இருந்தாலும் அந்த கட்சியோட அந்த வெற்றியை வந்து தீர்மானிக்கிற மிக முக்கிய காரணி அப்படின்னா அந்த நடுநிலை வகிக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள். அவங்கள் எடுக்கக்கூடிய அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவு தான் வந்து எந்த ஒரு கட்சியும் வந்து ஆட்சியில் அமர்த்தக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம யாருக்கும் வந்து மாற்று கருத்து இருக்காது அப்படிங்கிறது என்னோடது. ஸோ நம்ம வந்து இந்த பதிவில் அந்த ஒரு டாபிக் பற்றி பேசலாம். பட் அந்த நாட்டாமை அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஒரு விஷயத்தை நான் இந்த பதிவில் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ சமீப காலங்களில் நம்ம இந்த ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோக்களில் நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். அது என்னென்னா, இந்த நையாண்டி மேளம் வாசிக்கக்கூடிய கலைஞர்களில் வந்து இந்த சிங்கி தட்டுறவங்க வந்து அவ்வளோ ரசித்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நையாண்டி மேளம் வாசிக்கக்கூடியவங்களே வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளோ ரசித்து வந்து அந்த அவங்க பண்ணக்கூடிய அந்த கலையாட்டம் அந்த தொழிலை வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. பட் இது வந்து என்னன்னா ஒரு சில பேர் வந்து நகைச்சுவை அப்படின்ட்டு ஷேர் பண்ணாங்க. பட் நகைச்சுவை தாண்டி நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த அந்த ஒரு வேலைக்கு வந்து எவ்வளவு ஆத்மார்த்தமாக அவங்க வந்து இன்வால்வ்மெண்ட் பண்ணி அந்த வேலையை வந்து செய்கிறாங்க அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து நம்ம வந்து அது நகைச்சுவை அப்படின்னு புறந்தள்ள மாட்டோம். அதுக்கப்புறம் என்னன்னா அவங்க அந்த அவங்க செய்யக்கூடிய வேலைக்கு அவங்க வாங்கக்கூடிய அந்த சம்பளத்திற்கு அவங்க வந்து முழு தகுதியோடையும் முழு திறமையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்து அவங்க வந்து செய்வாங்க. பட் அதை தாண்டி வந்து அவங்க வேற அந்த அவுட்புட் வந்து எதிர்பார்க்காம பிரதிபலன் எதிர்பார்க்காம அவங்க வந்து அவங்களோட முழு இன்வால்மெண்ட்டை போட்டு அந்த வேலையை வந்து செய்வாங்க. ஸோ இதுதான் நான் வந்து இந்த பதிவில் சொல்லக்கூடியது. எந்த ஒரு தொழில் செய்கிறதா இருந்தாலும் முழு அர்ப்பணிப்போடு நம்ம செஞ்சோம்னா அதுல இருந்து நமக்கு வந்து அவுட்புட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது போக அந்த வேலையில வந்து நமக்கு வந்து சலிப்பும் ஏற்படாது அப்படிங்கிறது என்னோட ஒரு மிக முக்கிய வாதமாக வைக்கிறேன். இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய இந்த ட்ரா டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ். ஸோ நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். சில டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்ன சொல்றது, ஒரு டான்ஸ் மாதிரி ஆடி அவங்க வந்து அந்த டிராஃபிக் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அவங்களோட ட்ரைனிங்லேயே இது இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. பட் வந்து நான் வந்து இந்த சென்னையிலேயே ஆகட்டும் சில இடங்கள்ல ஆகட்டும் சில டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நான் வந்து நேராகவே பார்த்துருக்கிறேன். அதில் ரீசெண்டாக நான் பார்த்தது என்னன்னா மேடவாக்கம் ஜங்ஷனில் ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் வந்து நான் பார்த்தேன். ரொம்ப ஜாலியாக ஒரு ஒரு அது ஒரு காலை வேலை, ஒரு ஒரு இள கொஞ்சமாக வெயில் இருக்கக்கூடிய நேரம் தான். அந்த வெயில்லையும் வந்து அவர் வந்து தொப்பியெல்லாம் போட்டுட்டு அந்த வெயிலில் நின்று அந்த டிராஃபிக் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. பட் அவரோட இன்வால்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு எனர்ஜியாக இருக்கும். எப்படின்னா இப்போ இந்த வெயிலில் வந்து நான் அந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் டென்ஷனாக இருந்தாலும் அவரை பார்க்குறப்ப வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அவரோட வேலையை வந்து இன்வால்மெண்ட் பண்ணி பண்ணாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழ்கடலை ஜங்ஷன். ஸோ கீழ்கடலை ஜங்ஷனில் ஒரு நாலு கான்ஸ்டபிள்ஸ் வந்து உட்காந்துருப்பாங்க. அதில் வந்து நான் நோட் பண்ண விஷயம் என்னன்னா இப்போ வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, மைக்கில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலமாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து போயிட்டு இருந்தது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த டிராஃபிக் ரூல்ஸு, அதுக்கப்புறம் ஹெல்மெட் போடக்கூடிய அந்த யூசேஜ், இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்தாங்க. அதில் என்னென்னா என்ன சொல்கிறது, அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்களோட எனர்ஜி தான் முக்கியம். நான் வந்து சிக்னலில் நின்றுட்டு இருக்கேன். அப்போ வந்து அவர் வந்து ஒரு கான்ஸ்டபிள் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு. ஒருத்தர் வந்து சிக்னல் ஜம்ப் பண்ணி போகிறாரு. போகிறப்ப அவரை பாயிண்ட் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹெல்மெட்டை வந்து டேங்க் மேலே வச்சுட்டு போகிறாரு. நாங்கள் யாரை பிடிக்கிறோமோ இல்லையோ இந்த மாதிரி ஆட்களை தான் வந்து பிடிச்சி கண்டிப்பாக ஃபைன் போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டினியூஸாக வந்து என்ன சொல்றது நகைச்சுவை கலந்த ஒரு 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 விழிப்புணர்வு வந்து அவர் வந்து கொடுத்துட்டு இருந்தார். போகக்கூடிய ஆட்கள் வந்து அவர் சொல்றதை வந்து இன்புட் வந்து வாங்கிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் மேட்டர் இல்லை. பட் தான் செய்யக்கூடிய வேலையை வந்து ஆத்மார்த்தமாக பண்ணணும் அப்படிங்கிறத நோக்கத்தோட வந்து அவர் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக பண்ணாரு அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய வேலைகள் வந்து ஒரு ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒரு என்ஜாய்மெண்ட்டோட பண்ணோம்னா நமக்கு வந்து எந்த ஒரு விதத்துலையும் வந்து சலிப்பு தட்டவே தட்டாது. அதுக்கப்புறமா சென்னையில் ஒரு பஸ்ஸில் நான் போயிட்டு இருந்தப்போ ஒரு கண்டக்டரோட சைடு வந்து என்னை வந்து ரொம்ப கவர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து என்னன்னா, ஒவ்வொரு பேருந்து நிறுத்தத்தின் போதும் என்ன சொன்னார் அப்படின்னா, வண்டி நிற்கட்டுமா தம்பி, வெயிட் பண்ணுங்க, வண்டி நின்ன பிறகு இறங்கிக்கலாம், ஓடுற பஸ்ஸில் வந்து ஏறுறதும் இறங்குறதும் தப்புங்க, இது வந்து ஆக்சிடென்ட் கூட ஆகலாம், அதனால் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க, வண்டி நீங்கள் இறங்கின பிறகு தான் கிளம்பும், அதில் வந்து உங்களுக்கு ஒரு எந்த உளவு எந்த ஒரு அளவுக்கும் வந்து சந்தேகம் வேண்டாம் அப்படின்ட்டு ரிப்பீட்டடாக ஒவ்வொரு நிறுத்தத்தையும் வந்து சொல்லிட்டே இருந்தார். என்னது, நான் வந்து கோயம்பேடு அப்போ வந்து கோயம்பேடு போயிட்டு இருந்தேன். ஸோ கோயம்பேடு தான் வந்து லாஸ்ட் ஸ்டாப்பு. அப்போ வந்து நான் இறங்குறப்ப அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் நீங்கள் இப்படி சொல்லிட்டுருக்கீங்க, யாருமே கேட்குற மாதிரி தெரியலையே, இது உங்களுக்கு போர் அடிக்கலையா, இல்லைன்னா ரிப்பீட்டடாக சொல்கிறதுனால உங்களுக்கு எரிச்சல் வரலையா அப்படின்னு சொன்னப்ப, என்ன தம்பி செய்கிறது, என்னோட தொழில், என்னோட பங்குக்கு நான் சொல்லி தான் ஆகணும், ஸோ கேட்குறதும் கேட்காத அவங்க இருப்போம், பட் நான் வந்து இதை வந்து டெலிவரி பண்ணி தான் ஆவேன் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொன்னார். எனக்கு ரொம்பவே பிரமிப்பாக கண்டக்டர்ஸ். ஸோ இந்த கண்டக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோட பகுதியில் இருக்கக்கூடிய கண்டக்டர்ஸ் பற்றி நான் மெயினாக சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது வருடங்கள் பின்னாடி போனோம் அப்படின்னா என்னோட ஊருக்கு வரக்கூடிய பேருந்துகளோட எண்ணிக்கை வந்து வெகு சொற்பமாக தான் இருக்கும். அப்படி வரக்கூடிய நேரங்களில் அருப்புக்கோட்டையிலேருந்து எங்கள் பெருநாளைக்கு போகிறப்ப சில நேரங்கள் என்ன ஆகும்னா, கட்டுக்கடங்காத கூட்டம் வர்றப்ப யோசிச்சு பாருங்கள், அந்த ஊர்களுக்கு வந்து லக்கேஜஸ் வரணும், காய்கறிகள் எல்லாமே வந்து வரும். அதே மாதிரி திருவிழா மாதிரியான காலங்கள்லாம் வந்து எக்கத்தப்பான கூட்டங்கள் வரும். அப்போ என்னென்னா உள்ளே வந்து பஸ்ஸில் வந்து கொள்ளளவு தாங்க முடியாமல் டாப்பில் வந்து ஏற்றி செல்லக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். ஸோ இப்போ வந்து நைன்டி நைன் பர்சன்ட் அந்த மாதிரியான பயணம் எதுவும் இல்லை. பட் அப்போ வந்து அடிக்கடி அந்த மாதிரியான பயணங்கள் வந்து பயணங்கள் வந்து இருந்தது. ஸோ அப்பேற்பட்ட சூழலில் என்ன ஆகும் அப்படின்னா, கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து மேலே டாப்பில் யாரையுமே ஏற்ற மாட்டாங்க. பட் ப்ரைவேட் வண்டிஸில் வந்து ஒரு சில வண்டிகளை வந்து அந்த இந்த இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழலில் அந்த மாதிரி பயணங்கள் வந்து பயணிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஒரு சில கண்டக்டர்ஸ், எல்லா கண்டக்டர்ஸும் ஒரு சில கண்டக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பஸ்ஸை வந்து நிறுத்தாமல் ஒவ்வொரு ஸ்டாப்லேயும் வந்து அவர் வந்து இறங்கி மேலே வந்து டிக்கெட் போடணும். அப்படி பண்ணாமல் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பஸ்ஸு போயிட்டே இருக்கிறப்ப படியிலேருந்து மேலே ஏறி டாப்புக்கு போயிட்டு டிக்கெட் போட்டு அப்படியே கீழே இறங்கிடுவார். இதெல்லாம் நான் பார்த்து வந்து ரொம்ப பயந்து போனேன், பிரமிச்சு போனேன் அப்படின்னு சொல்லலாம். எப்படி ஒரு நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் ஊறி போன ஒருத்தனால தான் அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியே வந்து அவங்களோட செயல் வந்து இருக்கும். பட் என்னன்னா, அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டேஜ் டைமிங் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து அருப்புக்கோட்டையில் ஒரு ஏழு மணிக்கு எடுத்தீங்க அப்படின்னா பெருநாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டே காலுக்கு வந்து ரீச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க டைம் செட் பண்ணிப்பாங்க. இதுக்கு இந்த கூட்டத்துக்கு நீங்கள் டிக்கெட் போடுறதுக்காக நீங்கள் வந்து பஸ் அங்கங்கே நிறுத்தி போனீங்கன்னா அந்த டைம் வந்து ரீச் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஸ்டேஜிங் வந்து ப்ராப்ளம் ஆகும் அப்படிங்கிறதுனால அவங்க அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அது போக என்னன்னா, நான் இப்போ ரீசெண்டாக கூட அந்த அந்த ஏரியா அந்த பஸ்ஸில் வந்து போயிருந்தேன். போயிருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இந்த எலெக்ஷன் டைம் தான் போயிருந்தேன். ரொம்ப கூட்டமாகவே இருந்தது. கண்டக்டர் வழக்கம் போல் வந்து ஃப்ரண்ட்டில் ஏறினோம்னா உள்ள இடம் இருக்குது உள்ள இடம் இருக்குன்னு அங்கேருந்து அனுப்பிவிடுவாங்க. ஆக்சுவலாக தள்ளி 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 பார்த்தீங்கன்னா அந்த பேக்கு அந்த வழிக்கு போயிடுவோம். ஸோ மறுபடியும் அவர் வந்து அடுத்த ஸ்டாப்பில் பின்னாடி ஏறுவார். பின்னாடி ஏறிட்டு உள்ள இடம் இருக்குல்ல உள்ளே போங்க அப்படின்னு சொல்லுவார். அண்ணே நான் அங்கேருந்தா வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் அது ஒரு காமெடியாக இருக்கும். நம்மளை மாதிரி வந்து பல பேரை டெய்லி வந்து சந்திக்கக்கூடிய ஆள். நம்ம இந்த மாதிரி ஒரு கவுண்டரு கொடுத்தாலும் வந்து அவர் அதுக்கு ரிப்பீட்டாக வந்து வேற ஒரு கவுண்டர் கொடுத்து போய்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறமா என்னென்னா எந்த எந்த ஒரு ஸ்டேஜில் வந்து டென்ஷன் ஆகாமல் ஜாலியாக அவங்க பண்ணக்கூடிய வேலையை வந்து ஜாலியாக பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, இந்த கிராமங்களில் பயணித்த பஸ்ஸில் பயணித்த எல்லாருக்குமே தெரியும், டிக்கெட் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணி டிக்கெட் வாங்காத வாங்குங்க அப்படின்னு கேட்பாரு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டாப் இருக்கு பாருங்க, அந்த கம்பி பிடிக்கிற இடத்துல கையை வச்சு நல்லா தட்டுவார். தட்டிட்டு டிக்கெட்டு இல்லைன்னா அடுத்த ஸ்டாப்பில் இறங்கக்கூடிய யாராவது இறங்குறீங்களா அப்படின்னு கேட்டு கேட்டு அவங்க வந்து வேலையை செய்வாங்க. அதுக்கப்புறமா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்துக்குள்ளேயும் அவர் வந்து இலகுவாக உள்ளே போய் எல்லார்ட்டையும் வந்து டிக்கெட் வச்சு அவர் வந்து வாங்கிடுவார். அதுக்கப்புறமா செக்கிங் வேற பண்ணுவார். ஏன்னா வந்து இந்த ஏரியாக்களில் என்ன ஆகும் அப்படின்னா எவ்ரி ஒரு த்ரீ ஸ்டேஜ் இல்லைன்னா ஃபோர் ஸ்டேஜஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்கர் வந்து ஏறுவாங்க. ஸோ அவர் வர்றதுக்குள்ள வந்து டிக்கெட் எல்லாம் வந்து கவுண்ட் பண்ணி லக்கேஜஸ்லாம் ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாமே வந்து பண்ணிடுவார். இப்போ வந்து டிஜிட்டல் வந்துருச்சு, உங்களுக்கு பட்டன் ப்ரெஸ் பண்ண எல்லாமே வந்து கால்குலேட் ஆகிடும். பட் என்னன்னா அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே இந்த டிக்கெட்டிங் சிஸ்டம் இருக்கும். அவர் வந்து ஸ்டேஜ் க்ளோஸ் பண்ண எல்லாமே இருக்கும். பட் அந்த இன்பிட்வீன் கேப்ல அவ்வளோ ஸ்பீடாக வந்து அவர் வந்து அவ்வளோ ஸ்பீடாக பண்ணுவார். அந்த அதே நேரத்தில் அவரோட அந்த நக்கல் அந்த நையாண்டி அதுக்கும் வந்து குறைச்சல் இருக்காது. அந்த பழக்கப்பட்ட ஆட்கள் பெரியவர்களாகட்டும் எல்லாரையுமே வந்து ஒரு ஒரு கேலி கிண்டல் பண்ணிட்டு அவர் ஒரு ஜாலியாக ஒரு ஒரு சூப்பரான ஒரு என்வரான்மெண்ட் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அது போக நம்ம ஊருக்கு சொல்லவே வேணாம், அந்த மியூசிக் சிஸ்டம் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட அந்த பஸ்ஸில் வந்து அற்புதமான ஒரு மியூசிக் சிஸ்டம் மட்டும் போயிட்டு இருப்பாங்க. அந்த பாட்டுக்கும் இவங்களோட அந்த ஒரு எனர்ஜிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் எதுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொன்ன அந்த ஒரு கண்டக்டர் அந்த ஒரு எனர்ஜி அண்ட் அந்த வேலையை செய்யக்கூடிய அந்த ஒரு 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 ஆத்மார்த்தமான ஒரு முயற்சி, இதெல்லாம் வந்து சேர்ந்து பண்ணோம்னா நம்மளுடைய பார்க்கக்கூடிய அந்த வேலையில வந்து எந்த ஒரு தொய்வும் இருக்காது அப்படிங்கிறதான். ஸோ என்னடா இது எப்போ பார்த்தாலும் தொய்வு தொய்வுன்னு சொல்லிட்டு இருக்கே, இது என்னதான் சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடியது என்னென்னா, மெயினாக வந்து இந்த ஐடி ஃபீல்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த வேலை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப டார்ச்சராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஐடி ஃபீல்டில் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து சில பேர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அவங்கள வந்து முழுக்க முழுக்க நான் குறை சொல்லணும், அப்படிங்கிறது என்னோட நோக்கம் இல்லை. பட் என்னன்னா இந்த விஷயங்களை நான் நீங்க நீங்களே யாரெல்லாம் பாக்குறீங்களோ இதை வந்து நீங்க சப்போஸ் உங்களோட வேலையில வந்து ஏதாவது ஒரு சலிப்பு ஏற்பட்டதுன்னா இந்த மாதிரியான வேலையை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் வந்து நீங்க நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அந்த சலிப்பு வந்து இல்லாம போகும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான ஒரு கருத்து. அது போக நம்ம வேலை செய்யக்கூடிய வேலையில நமக்கு பிடிக்காம போனாலோ இல்லைன்னா சலிப்பு தட்டினாலோ அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலையை போகலாம் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த வேலையை வந்து எவ்வளோ என்ஜாய் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணலாம். அதை விட்டுட்டு நம்ம வந்து இருக்கிற இடத்துலயே இருந்துட்டு நம்ம அதை குறை சொல்லிக்கிட்டு நம்ம அதை வந்து நம்மளை நாமே கஷ்டப்படுத்தாம நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறினோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு இதில் முரண்பாடான கருத்துக்கள் இல்லை உங்களுக்கு வேற ஏதான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மீண்டும் இதே போல் அடுத்த பதிவில் வந்து இதை பற்றி நம்ம தெளிவாக பேசலாம். இந்த பதிவை இதோட முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.